Taste Daily. Taste the Daily.
Rajini படம்ன்றது ரஜினிகாந்த் universe தான். அது எப்பயுமே ரஜினிகாந்த் சினிமாட்டிக் யூனிவர்ஸ், அது ஆர்சியூன்னு வேணா வச்சுக்கலாம். லோகேஷ் கனகராஜோட சினிமாட்டிக் யூனிவர்ஸ்க்குள்ள அவர் போக மாட்டார். இவரோட சினிமாட்டிக் யூனிவர்ஸில் தான் டைரக்டர்ஸ் வரணும். இப்போ அதோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கு இப்போ தாய்லாந்தில். கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. வர்ற இருபத்தி மூணாம் தேதியோட படப்பிடிப்பே முடியும். இந்த படத்தை வந்து மே மாதம் ரிலீஸ் பண் பண்ணு பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இது வந்து சாதாரணமான ஒரு வெளியீடாக இருக்குது coolie எல்லாம். இது வரைக்கும் தமிழ் சினிமா பார்க்காத ஒரு பிரம்மாண்டமான ஒரு ரிலீஸை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ ஜெயிலரை வந்து அவங்க நார்த் இந்தியாவில் பெரிய அளவுக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த படமே ஆயிரம் கோடி தாண்டி இருக்கு.
ஹாய் ஹலோ thirai mozhi நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நமக்கான சினிமா தகவல்களை தருவதற்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு சங்கர் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கும்பா.
நல்லா இருக்கீங்க சார்? இப்போ rajini சார் வந்து லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல coolie அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. அது ஒரு ரிலீஸ் எப்போ சார்? சில பேர் மேன்னு சொல்றாங்க, சில பேர் ஆகஸ்ட்னு சொல்றாங்க. ரிலீஸ் டேட் ஏதாவது அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க?
இப்போ அதோட ஷூட்டிங் போயிட்டுருக்கு இப்போ தாய்லாந்தில். கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. வர்ற இருபத்தி மூணாம் தேதியோட படப்பிடிப்பே முடிய போகுது. அதாவது பிப்ரவரி மாதத்தோட படப்பிடிப்பு முடிய போகுது. இது ஆரம்பத்துலேருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கோம், பிப்ரவரியில் இந்த படம் முடிஞ்சிருதுன்ட்டு. பிப்ரவரிக்கு பிறகு இதோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் நடக்கும். அவர் வந்து ஜெயிலர் டூவில் நடிக்க போயிடுறாரு. இந்த படத்தை வந்து மே மாதம் ரிலீஸ் பண் பண்ணு பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் மே ஒன்றாம் தேதி இரண்டு மூன்று பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகுது. அவங்க ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரஜினியோட பொன்விழா, அதாவது திரையுலகத்துக்கு அவர் வந்து ஐம்பது வருஷம் ஆகுது. இந்த ஐம்பது வருஷ பொன்விழாங்கிறது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தான் தொடங்குது. ஏன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் தான் அவரோட முதல் படம் அபூர்வ ராகங்கள் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த தேதியை கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா இந்த பொன்விழா ஆண்டு தொடக்கத்தை கொண்டாடுற மாதிரி இந்த coolie படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்றது ஒரு பிளான். இன்னொன்று, சன் பிக்சர்ஸ் வந்து நிறைய ரஜினியுடைய அந்த பொன் விழாவை கொண்டாடுறதுக்கு நிறைய பிளான் அவங்க பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு பகுதியாக இந்த coolie படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்றது அவங்க திட்டம். அதனால் மேக்சிமம் ஆகஸ்ட் மாதம் தான் அந்த படம் ரிலீஸ் அப்படிங்கிறது தான் இப்போதைய செய்தி.
இந்த coolie படத்துல கொஞ்ச நாள் முன்னாடி சிக்கிட்டு வைப்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோமோ விட்டுருந்தாங்க.
ஆமாம்,
அது அதுக்கான சாங் எப்போ சார் வருது?
இப்போது ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் அப்படின்னா இது வந்து பிப்ரவரி மாதம், இப்போ ஜனவரி முடிய போகுது. பிப்ரவரிலேருந்து ஆறு மாதம் டைம் இருக்குது. ஆகஸ்ட்னா இன்னும் ஆறு மாதம் இருக்குது. இப்போவே ரிலீஸ் பண்ணிட்டா வந்து அதோட பெப்பு வந்து போயிடும். ஒரு வேளை ஆகஸ்ட் ரிலீஸ்னா மே மாதம்னா கூட வந்து இன்னும் டைம் இருக்குது, இன்னும் மூணு மாதம் நாலு மாதம் டைம் இருக்குது. அதனால் இந்த படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சு அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கும் போது தான் வந்து ஒன்று ஒன்றா வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. இது வந்து சாதாரணமான ஒரு வெளியீடாக இருக்குது coolie எல்லாம். இது வரைக்கும் தமிழ் சினிமா பார்க்காத ஒரு பிரம்மாண்டமான ஒரு ரிலீஸை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இது வரைக்கும் எந்த படமும் ரிலீஸ் ஆகாத அளவுக்கு பெரிய அளவுக்கு அந்த தியேட்டர் ஸ்க்ரீன்ஸ் அதில் வந்து சன் பிக்சர் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று, ஃபஸ்ட்டு ஐமேக்ஸில் ஷூட் பண்ண படம் இது.
ஐமேக்ஸ் கேமராவில் ஷூட் பண்ணியிருக்காங்க. அதனால் உலகெங்கும் இருக்கிற ஐமேக்ஸ் தேட்டர்களில் இந்த படத்தை வந்து நம்ம ரசிக்கலாம். பொதுவாக rajini படங்கள் நிறைய பெரிய அளவுக்கு ரிலீஸ் ஆகும், ஐமேக்ஸில் ரிலீஸ் ஆகும். இப்போ வேட்டையனோ அல்லது அதுக்கு முன்னே ஜெயிலரோ ஐமேக்ஸில் ரிலீஸ் ஆகலைன்னு ஒரு ஏக்கம் இருந்தது. அதெல்லாம் அந்த படம் வந்து போக்கிடும்.
இப்போ சமீபத்தியமா இப்போ புஷ்பா படம் வந்து ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அடிச்சுட்டு அப்படின்னு சொன்னாங்க. மற்ற மொழிகள் எல்லாம் வருது, தமிழ் மொழியில வந்து ஃபர்ஸ்ட் ஆயிரம் கோடி படம் coolie தான் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு சார் தான்?
அதுதான் அப்படி இப்படி சொல்லி வந்து யாருமே ரிலீஸ் பண்ணுறது. இப்போ புஷ்பாவை யாராவது வந்து இவ்வளோ கோடி அடிக்கும்னு சொல்லியா ரிலீஸ் பண்ணாங்க? அதுக்கு முன்னே பாகுபலி இல்லை கேஜிஎஃப் இது எல்லாம் யாருமே வந்து சொல்கிறதில்ல. அந்த படத்தோட குவாலிட்டி, பட ஜனங்க எந்த அளவுக்கு ஜனங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது ரெண்டும் தான் வந்து வசூலை தீர்மானிக்கும். நம்ம இப்போவே இந்த படம் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அதெல்லாம் சொல்லவே தேவையில்லை. படம் நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயமா. இப்போ ஜெயிலரை வந்து அவங்க நார்த் இந்தியாவில் பெரிய அளவுக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த படமே ஆயிரம் கோடி தாண்டி இருக்கும். நார்த் இந்தியாவில் ரொம்ப குறுகிய ஒரு குறைவான அளவுக்கு தான் அவங்க ரிலீஸ் பண்ணாங்க.
ஏன் சார் அப்படி? ஏன் சார் சன் பிக்சர்ஸ் பெரிய ப்ரொடக்ஷன்
அது அந்த மல்டிப்ளெக்ஸ் இருக்கு இல்லையா, மல்டிப்ளெக்ஸ் கூட வந்து அவங்களுக்கு அந்த டைப், அவங்க இங்கே தமிழில் வந்து படம் ரிலீஸ் ஆகி ஆறு வாரத்தில் வந்து படத்தை இதில் போட்டுடலாம், ஓடிடியில் போட்டுடலாம். பட் ஹிந்திலலாம் என்ன சொல்கிறாங்க, எட்டு வாரம் வரைக்கும் போடக்கூடாதுங்க, எட்டு வாரம் கழித்து தான் வந்து போடணும். அந்த டேர்ம்ஸ் வந்து ஒத்து வராததுனால வந்து பெரும்பாலும் தமிழ் படங்கள் வந்து அங்கே மல்டிப்ளெக்ஸில் ரிலீஸ் ஆகாது. ஸோ அது ஒரு பெரிய சிக்கலாக இருந்தது. இப்போ வந்து அதெல்லாம் கரெக்ட் பண்ணி அவங்க வந்து அதிக அளவு தேட்டர் ரிலீஸ் பண்ணுவாங்க. நான் ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறு தேட்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட நார்த் இந்தியாவில் இந்த படம் ஆயிரம் கோடி அப்போவே தாண்டி.
சார். இப்போ coolie படம் ஸ்டார்ட் ஆகி படம் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. இப்போ அதனால அந்த ப்ரோமோ மட்டும் விட்டுருக்காங்க, மற்றபடி எந்த அப்டேட்ஸும் ரெகுலராக கொடுக்குற மாதிரி இல்லை. அதனாலே ஃபேன்ஸுக்கு வந்து கொஞ்சம் அதோட எதிர்பார்ப்பு கம்மியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க சார்.
இல்லை, எதிர்பார்ப்பு அது பெரிய எதிர்பார்ப்பு தான் இருந்தது. உண்மையில வந்து அந்த எதிர்பார்ப்பை கொஞ்சம் அடங்க வச்சது எதுன்னா இந்த ஜெயிலர் டூவோட வெளியே அந்த ப்ரொமோஷன் தான். இந்த ப்ரொமோஷன் வந்த உடனே படமே இப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்ற அளவுக்கு பல பேர் அதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல coolie வந்து கொஞ்சம் அப்படியே அடங்கிருச்சு, அதில் தான். அதனால வந்து இனி ஜெயிலர் டூ பத்தி எந்த அப்டேட்டும் உங்களுக்கு வராது. ஜெயிலர் டூவில் நடிக்கிறது காஸ்ட்டு கிரூ இது எதுவுமே வந்து இப்போ சொல்ல மாட்டாங்க. இனி வந்து coolie பத்தி தான் அதிகமாக பேச்சு வரும். ஈவன் இப்போ ஏதாவது ஒரு டீசரோ அல்லது ஒரு சாங்கு, ஏதாவது ஒரு சாங்கை வந்துச்சுன்னாலே திரும்ப அதோட ரேஞ்ச் வந்து பெருசாக இருக்கும்.
ராகவா லாரன்ஸ் வச்சு லோகேஷ் கனகராஜ் ஒரு படம் பண்றாப்ல, இப்போ அது ஒரு யூனிவர்ஸ் அப்படிங்கிறாங்க.
ம்
அந்த யூனிவர்ஸ் கூட ரஜினிகாந்தோட coolie வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது.
அதாவது rajini படம்ன்றது rajinikanth யூனிவர்ஸ் தான். அது எப்பயுமே rajinikanth சினிமாட்டிக் யூனிவர்ஸ், இது ஆர்சியூன்னு வேணா வச்சுக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு டைரக்டர்ஸோட பிராண்டுக்குள்ள அவர் சிக்க மாட்டார். அதில் அது வந்து அவர் அவருடைய இமேஜும் பாதிக்கும். முக்கியமாக வந்து கமர்ஷியலாக அந்த சக்ஸஸ் வந்து பாதிக்கும். rajini அதில் ரொம்ப தெளிவாக இருப்பார். யார் வேணா வாங்க, என்ன டைரக்ட் பண்ணுங்க, ஆனால் படம் வந்து கமர்ஷியலாக இருக்குன்னா என்ன வந்து நீங்கள் உங்கள் உங்களோட சர்க்கிள்குள்ளே இழுத்துறாதீங்கன்றதுல அவர் தெளிவாக இருப்பார். அதனால் இந்த லோகேஷ் கனகராஜோட சினிமாட்டிக் யூனிவர்ஸுக்குள்ளே அவர் போக மாட்டார். இவரோட சினிமாட்டிக் யூனிவர்ஸில் தான் டைரக்டர்ஸ் வரணும்.